வானங்கள் மாறும் பூமியும் மாறும் வார்த்தை மாறுமா? நீ சொன்னது எல்லாம் நிறைவேறாமல் பின்வாங்கி போகுமா? நீ சொல்ல ஆகும், நீ சொல்ல நடக்கும், தடையாயிருப்பது யார்? தாமதித்தாலும் அது நிறைவேறும், திடனாய் காத்திருப்பே. வானங்கள் மாறும் பூமியும் மாறும் வார்த்தை மாறுமா? நீ சொன்னது எல்லாம் நிறைவேறாமல் பின்வாங்கி போகுமா? நீ சொல்ல ஆகும், நீ சொல்ல நடக்கும், தடையாயிருப்பது யார்? தாமதித்தாலும் அது நிறைவேறும், திடனாய் காத்திருப்பே. மண் குகையிலே எழுதரும் உருக்கி புடமிட்ட வெள்ளி போல சுத்த சொற்களாலும் வார்த்தை மிகவும் அழகாயிருக்கிறதே. மண் குகையிலே ஏழுதரும் உருக்கி புடமிட்ட வெள்ளி போல சுத்த சொற்களாலும் வார்த்தை மிகவும் அழகாயிருக்கிறதே. உன் வார்த்தையால் வாழ்க்கை அழகாகும், வார்த்தையால் அது பரிசுத்தமாய் மாறும், வார்த்தையால் வாழ்க்கை அழகாகும், உன் வார்த்தையால் அது பரிசுத்தமாய் மாறும். உலர்ந்து போன எலும்புகளில் ஜீவன் கொடுக்கும் வார்த்தை, தளர்ந்து போன முழங்காலில் திடனாயிருக்கும் வார்த்தை. உலர்ந்து போன எலும்புகளில் ஜீவன் கொடுக்கும் வார்த்தை, தளர்ந்து போன முழங்காலில் திடனாயிருக்கும் வார்த்தை. உன் வார்த்தையால் ஜீவன் உண்டாகும், உன் வார்த்தையால் திடனும் உண்டாகும், உன் வார்த்தையால் ஜீவன் உண்டாகும், உன் வார்த்தையால் திடனும் உண்டாகும். ஓ நாய்களின் பற்களுக்கு இரையாகாமல் தடுக்கும், உளையான சேற்றில் மூழ்காமல் உடனே தூக்கி எடுக்கும். ஓ நாய்களின் பற்களுக்கு இரையாகாமல் தடுக்கும், உளையான சேற்றில் மூழ்காமல் உடனே தூக்கி எடுக்கும். உம் வார்த்தையால் நீதியின் வழியில் நடப்பே, உம் வார்த்தையால் உம்மை விட்டு பிரியாமல் இருப்பே. உம் வார்த்தையால் நீதியின் வழியில் நடப்பேன், உம் வார்த்தையால் உம்மை விட்டு பிரியாமல் இருப்பே. வானங்கள் மாறும் பூமியும் மாறும் வார்த்தை மாறுமா?
நீ சொன்னது எல்லாம் நிறைவேறாமல் பின்வாங்கி போகுமா? நீ சொல்ல ஆகும், நீ சொல்ல நடக்கும், தடையாயிருப்பது யார்? தாமதித்தாலும் அது நிறைவேறும், திடனாய் காத்திருப்பே.